கிண்ணத்தில் தேன் வடித்து கைகளில் ஏந்துகிறேன், எண்ணத்தில் போதை வர எங்கெங்கோ நீந்துகிறேன். நானும் ஓர் திராட்சை ரசம் நாயகன் உந்தன் வசம், நானும் ஓர் திராட்சை ரசம் நாயகன் உந்தன் வசம். தென்றல் போல் மன்றம் வரும் தேவி, நான் பூவின் இன்னும் கொஞ்சமோ கொஞ்சம் சுகம் கொண்டு போ அந்த புறம். கன்னத்தில் தேன் குடித்தால் கற்பனை கோடி வரும், உள்ளத்தில் பூங்கவிதை வெள்ளம் போல் ஓடி வரும், வெள்ளம் போல் ஓடி வரும். லலலா லலலலா லலலலா லலலா லா.